Trichy மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியில் ஒரு மாணவி தோல்வி அடைந்ததற்கு ஆசிரியருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்ட சம்பவம் ஆசிரியர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 8ஆம் தேதி வெளியிடப்பட்டன. அதில் 93% அதிகமான மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இந்நிலையில் தேர்ச்சி குறைந்த அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட பாட ஆசிரியர்களுக்கு மாவட்ட கல்வி நிர்வாகம் நெருக்கடி கொடுப்பதாக தெரியவந்துள்ளது. Trichy மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒரு மாணவி தோல்வி அடைந்துள்ளார். அந்த மாணவி ஏன் தோல்வி அடைந்தார் என்று தமிழ்நாடு குடிமை பணிகள் விதிகளின் பிரிவு 17Aவின் கீழ் விளக்கம் அளிக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட பாட ஆசிரியைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. 2 நாட்களுக்குள் அந்த ஆசிரியை விளக்கம் அளிக்க வேண்டும் என நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் விளக்கம் கொடுக்க தவறினால் ஆசிரியர் கூறுவதற்கு எதுவும் இல்லை என்று கருதி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு அமைச்சரிடமிருந்தோ பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரிடமிருந்தோ வரவில்லை. மாறாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடமிருந்து வந்துள்ளது. ஆசிரியர்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் ஒரு சில மாணவர்களை தேர்ச்சி பெற வைக்க முடியவில்லை. அதற்காக ஆசிரியர்களை பழிவாங்கும் நோக்கத்தில் நடவடிக்கை எடுப்பது எந்த வகையில் நியாயம் என்று ஆசிரியர் சங்கம் நிர்வாகிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.